வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. இந்த குரூப் டூ ஏ மதிப்பெண்கள் மற்றும் ரேங்கிங் வந்த உடனே நிறைய பேரோட மனதில் தோன்றது என்ன அப்படின்னா, சார் வரக்கூடிய டெஸ்கிரிப்டிவ் தேர்வு வந்து நான் தமிழ்ல எழுதலாமா இல்ல ஆங்கிலத்துல எழுதலாமா அப்படிங்கிறது தான். ஸோ இது சம்பந்தமா தான் நிறைய நம்ம யூடியூப் காமெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேட்டிருந்தாங்க. நான் அதை சொல்றதுக்கு வந்து ரொம்ப வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், ரொம்ப கோவப்படுறேன், வருத்தப்படுறேன். தயவு செஞ்சு வரக்கூடிய group one examination descriptive, group two அல்லது குரூப் டூ ஏக்கு மெயின்ஸ் இருந்தா நீங்க தயவு செஞ்சு தமிழ்ல எழுதாதீங்க. யாரெல்லாம் தமிழ்ல எழுதலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன் இந்த வீடியோல. ஏன் தமிழ்ல எழுதக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே, சரிங்களா? தமிழ்ல எழுதுனீங்க அப்படின்னா ரொம்ப கேவலமா பாக்குறாங்க எவாலுவேட்டர்ஸ். இதை வந்து பல வருடங்களாக முறையிட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூட அப்போ சிஎம் ஓட முதன்மை செயலர் திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள்ட்ட நேரடியா போய் பேசினேன். அப்ப நிறைய விஷயங்கள் சொன்னோம். அதுல வந்து நிறைய விஷயங்கள் அவரும் பண்ணிட்டு இருக்காரு. அதுல முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படி அப்படின்னா, இந்த தமிழ்ல எழுதுறவங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் ஒழுங்காக போடப்படுறதில்ல, அதை கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு சொல்லி. இப்போ கேபின்ல ஒரு மூணு பேர் இருந்தோம். அதுல பக்கத்துல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் ஆசிரியர். உடனே உதயச்சந்திரன் அவர்கள் வந்து அவரை பார்த்து சொன்னாங்க, பாத்தீங்களா நான் படிக்கும் போதுல இருந்தே இப்படிதான் தமிழ்ல மார்க்கே போட மாட்டீங்க, இன்னமும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கா. அதாவது அவர் சொல்றது வந்து பள்ளிக்கூடத்துல இருக்கும் போதும் மதிப்பெண் போட மாட்டாங்க. எப்பவுமே தமிழ் ஐயாக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மதிப்பெண்கள் போடவே மாட்டாங்க ஆரம்பத்துல. இப்பதான் கொஞ்சம் வந்து ஸ்கூல்லயே கொஞ்சம் இந்த நூறு மதிப்பெண்கள் வருது, அதுவும் அதிகம் வர்றது இல்லை. அதுக்கு முன்னாடி எல்லாம் நூறுலாம் போடவே மாட்டாங்க, ஒரு தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு அப்படின்றத வைப்பாங்க. இங்க எவாலுவேஷன் எஸ்பெஷலி இங்க சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸ், இங்கேயும் நீங்க குரூப் ஒன் எக்ஸாமினேஷன்ல, அதுக்கப்புறம் குரூப் டூ டூ ஏ போன்ற டெஸ்கிரிப்டிவ் தேர்வுல எல்லாமே நீங்க தமிழ்ல எழுதுனீங்க அப்படின்னா திருத்துற அந்த பேராசிரியர்கள், அந்த சோகால்டு பேராசிரியர்கள் வந்து எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, தமிழ்ல எழுதுனாங்களே ஒரு மட்டமா ஒரு கீழ்த்தரமா தான் நினைப்பாங்க. இது இங்க மட்டும் கிடையாது, யூபிஎஸ்லயே தமிழ் எழுதுறவங்களுக்கு வர்றது கிடையாது. இதுதான் தம்ம தமிழாசிரியரோட லட்சணம். அதுலயும் சில பேர் தப்பி தவறி வர்றது அவங்களுக்கு வர்றாங்க, சரிங்களா? தமிழ்ல அவங்க எல்லாமே கொஞ்சம் எந்த ஒரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சில எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கும். பட் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எழுதுறவங்களுக்கு உரிய மதிப்பெண் போடுறது கிடையாது. இதே மத்த லாங்குவேஜ்ல பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சில ஹிந்தியில எழுதுறவங்களுக்கு, மத்த லாங்குவேஜ்ல எழுதுறது, போஜ்புரியில எழுதுறவங்களுக்கு, மத்த எல்லா லாங்குவேஜஸ்ல தெலுங்கா கூட இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், அங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதிக மதிப்பெண்கள் போடுவாங்க. அது ஒரு ரீசன் வந்து பாத்தீங்கன்னா இந்த யூபிஎஸ்சி தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா லாங்குவேஜ் அந்த அவங்க வெர்னாக்குலர் லாங்குவேஜ்ல எழுதுறவங்களுக்கு அதிக மதிப்பெண் வர்றதுக்கு, தமிழ்நாட்டுல ரேங்க் வந்து கம்மியாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அது. ஏன்னா அப்போ செவன்டிஸ் எயிட்டிஸ்ல எல்லாமே நிறைய பேர் தமிழ் இங்கிலீஷ்ல தான் எழுதுனாங்க எல்லாருமே. அப்ப தமிழ்ல யாருமே எழுதல. இப்பதான் தமிழ்ல அதிகம் எழுதுறவங்க, தமிழ்ல அதிகம் எழுதுறது யூபிஎஸ்சில வந்ததுனாலதான் தமிழ்ல வந்து எழுதுறவங்கல இருந்து அந்த ரிசல்ட்ஸும் கம்மியாயிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க பாருங்க, டாப்பர்ஸ் எல்லாமே யூபிஎஸ்சிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆங்கிலத்துல எழுதுறவங்களா தான் இருக்கும். இல்லைன்னா ஹிந்தியில எழுதுறவங்க எப்பவுமே டாப்பர்ல வந்துருவாங்க. அவங்க ஆல் இந்தியா டாப்பர்ஸ் டாப் டென்ல வந்துருவாங்க. டாப் டென்ல வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலம் எழுதுறவங்களோட அவங்களும் வந்துருவாங்க, ஹிந்தியில எழுதுறவங்களும். இப்ப தமிழ்ல நீங்க இங்க எவாலுவேட் பண்ணும்போது group one group two A போதெல்லாம் எழுதும் போது ஓ தமிழ் எழுதுறாங்க அப்படின்னா ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டஃப் இருக்காது, சரிங்களா? ஒரு ஆங்கில அறிவு கூட இல்லை, அவங்க வந்து இவ்வளவு பெரிய எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க. ஸோ அப்படிங்கிறது அந்த ஒரு கண்ணோட்டத்தோட தான் பேப்பரையே திருத்துவாங்க.
அடுத்து சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சார் நல்ல ஹேண்ட் ரைட்டிங் உள்ளவங்களுக்கு அதிக மதிப்பெண் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா, எனக்கு தெரிந்து என்னோட மணி மாணவர் குரூப் டூல இந்த டூ ஏ குரூப் ஒன்னு எழுதியிருந்தார், குரூப் ஒன் மெயின்ஸ் எழுதியிருந்தார். ஹேண்ட் ரைட்டிங் தமிழ் தமிழ்ல தான் எழுதியிருந்தாரு. அவரோட ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி நீங்க வேற எங்கேயுமே இருக்காது, அந்த அளவுக்கு நான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பக்காவா எழுதியிருந்தாரு, பக்காவா பிரசன்டேஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா குரூப் ஒன் மெயின்ஸே இது வந்து அவருக்கு வந்து நாலாவதோ அஞ்சாவதோ மெயின்ஸ். ஏற்கனவே குரூப் ஃபோர் குரூப் டூ ஏலாம் வேலை கிடைச்சது, அதனால ஜாயின் பண்ணல குரூப் டூ ஏல எல்லாம், அப்பெல்லாம் தனியா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குரூப் ஒன்னும் வரல, இந்த குரூப் டூ குரூப் டூ ஏயும் வரல, மதிப்பெண்கள் கம்மி, ஒரு ஒன் ஃபார்ட்டி கீழ தான். இப்ப வேற வழி இல்லாம வரப்போற குரூப் ஃபோரை எழுதக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காங்க. இந்த சுனாமிலையும் தப்பிச்சு சில பேர் வருவாங்கல்ல, சோ அந்த மாதிரி இப்படி நடந்ததுலையும் தப்பிச்சு சில பேர் தமிழ் மீடியத்துல நல்ல மதிப்பெண் உங்களுக்கு வந்திருக்கும். அது எப்பவுமே எந்த அந்த கேஸ் எப்பவுமே இருக்கும், அது எப்பவுமே எக்ஸெப்ஷன் அப்படிங்கிறது எல்லாத்துலயுமே இருக்கு. சோ இன்னொரு பெரிய ஒரு கேவலமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பிஎஸ்டிஎம் வந்து யூஸ் பண்ணவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்துல தான் எழுதியிருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் விவரமானவங்க, அவங்களுக்கு தெரியுது சரிங்களா. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல தமிழ் மீடியம், அப்புறம் காலேஜ் பிஜி இதெல்லாம் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது ஒரு யூஜி ஒரு யூஜி வந்து கரஸ்பாண்டன்ஸ்ல ஒரு டிகிரி வந்து படிச்சுட்டு அவங்க வந்து பிஎஸ்டிஎம் ஒன்னுல இருந்து டிகிரி வரைக்கும் வரும். அவங்களால ஆங்கிலத்துல எழுத முடியும். ஏன்னா அவங்க வந்து இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க, அல்லது வந்து ஒரு ஆங்கிலத்துல வந்து டிகிரி படிச்சிருப்பாங்க. ஸோ அதனால அவங்க ஆங்கிலத்துல எழுத முடியும். இங்க நீங்க ஆங்கிலத்துல எழுதுதுன்னா ரொம்ப பெரிய ரொம்ப எக்ஸப்ஷனலா வந்து இங்கிலீஷ் ரைட்டிங் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பேரே பாயிண்ட்ஸ் ஃபார்ம்லயே எழுதுவாங்க, அவ்வளவுதான். சென்டென்ஸ் கூட முழுசா எழுதாங்க, மிஸ்டேக்ஸ் எல்லாமே இருக்கணும், அவ்வளவுதான். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அந்த மாதிரி இருந்தா கொஞ்சம் கடுப்பாயிருவாங்க. அந்த மாதிரி இருந்தா நீங்க இங்கிலீஷ்ல எழுதவே எழுதாதீங்க. மத்தபடி கல்லூரியில் நீங்க ஆங்கிலம் எழுதி நல்ல மதிப்பெண் வாங்கியிருக்கீங்க, ஸ்கூல்ல வந்து இங்கிலீஷ்ல நல்ல மதிப்பெண் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்க ஆங்கிலத்துல எழுதலாம். ஸோ அதனால எப்பவுமே நான் தமிழ்லையா ஆங்கிலத்துல எழுதலாமா சார்னு யாராவது கேட்கறீங்க, ஏன் அப்படி கேக்குறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு என்ன அர்த்தம், ரெண்டுலயும் முடியும், ஓரளவு ஆங்கிலத்துல முடியும் அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்ல எழுதாதீங்க, ஆங்கிலத்தில் மட்டுமே எழுதுங்க. அப்ப யார் சார் தமிழ்ல எழுதலாம் அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம் இருக்கு, ரொம்ப லக்கி ஃபெல்லோ நீங்க அப்படின்னா நீங்க தமிழ்ல எழுதுனா உங்களுக்கு ஓரளவு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய மதிப்பெண் கிடைக்கும். அல்லது என்னால ஆங்கிலத்துல ரொம்ப எழுதவே முடியாது சார், ஆங்கிலம்னால எனக்கு அலர்ஜி சுத்தமா இருக்கிறவங்க வேற வழியே கிடையாது, நீங்க வந்து தமிழ்ல தான் எழுதணும். ஸோ நீங்க தமிழ் மீடியத்திலேயே படிச்சிருக்கலாம், எல்லாமே எல்லாமே தமிழ் மீடியம் படிச்சிருக்கலாம், ஈவன் பிஏ தமிழ் கூட படிச்சிருக்கலாம், எம்ஏ தமிழ் கூட படிச்சிருக்கலாம். ஆனாலும் உங்களால ஆங்கிலத்துல நிறைய பேருக்கு எழுத முடியும். மதர் டங்ல படிச்சவங்க நிறைய பேர் ஆங்கிலத்துல எழுத முடியும். அதே இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சு எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலத்தில் எழுத முடியாதவங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால அதை நீங்க தான் பாத்துக்கணும். உங்களால ஆங்கிலத்துல எழுத முடியும் அப்படின்னா ஆங்கிலத்துல எழுதுங்க, இதுதான் நான் சொல்லக்கூடியது. தமிழ்ல எழுதி திரும்ப வந்து தமிழால் அழிந்தவர்கள் அப்படிங்கிற வரிசையில வந்துடாது. தமிழை வச்சு நிறைய அரசியல் பண்றாங்க, ஆனா அந்த ஒரு விஷயத்தை பாத்துக்க மாட்டாங்க பாருங்க, மதிப்பெண் போடுறதுல. ஆங்கிலத்தில் எழுதுனால என்ன அட்வான்டேஜ் எல்லாம் உண்டு, என்ன பண்ணுவோம், உங்களால வந்து பாத்தீங்கன்னா விரைவாக எழுத முடியும். தமிழ்ங்கிறது வட்டெழுத்து சரிங்களா, அதனால நேரமும் வேற அதிகமாகும். நிறைய பேர் தமிழ் எழுதுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோர்ஸ் வந்து நிறைய சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இங்கிலீஷ் சோர்ஸை படிச்சு அப்புறம் டிரான்ஸ்லேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரமாகும். ஆங்கிலத்தில் எழுதுனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்க ஆங்கிலத்தில் எழுதுறதுனால நீங்க வந்து அறிவுஜீவிங்கிற லிஸ்ட்டுக்கு வந்துருவீங்க. அதனால நீங்க எதிர்பார்க்காத மதிப்பெண்கள் கூட கிடைக்கும். இதுலயே பாருங்களேன், நிறைய பேர் நீங்க கேட்டிருக்காங்க, நானும் பார்த்திருக்கேன், நிறைய பேருக்கு இந்த மாதிரி சொல்றாங்க, அங்கங்க நானும் கேள்விப்படுறேன். சில பேர்லாம் இதா சார் சார் சும்மா அந்த குரூப்பே சும்மா எழுதுனேன் சார், அடுத்த குரூப் டூ தான் நான் டார்கெட் வச்சிருந்தேன், ஆனா இப்ப வந்து எனக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சு மதிப்பெண் வந்திருக்கு, நூத்தி அறுபது வந்திருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுக்காக கண்டிப்பா வேலை கிடைக்கும். இதே வந்து நான் வந்து குரூப் டூ ஓட்டி தான் எனக்கு வரும்னு நினைச்சேன், குரூப் டூ ஏ பத்தி நினைக்கவே இல்லை, இந்த நூறு பேர் அந்த இருநூறு பேத்துக்குள்ளதான் ஒரு ஆளா வரணும்னு நினைச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு நான் ரீச்ல வந்திருக்கு, ரீச்ல கூட வரல. இப்படியே ரீச்ல வந்தா கூட இப்ப தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு கிடைக்காது அப்படி. இப்படி தெரியறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துல சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லையே, மூணு வருஷம் ஆக்குறாங்களே இந்த மாதிரி சொல்றதுக்கே. இப்ப உங்க பாத்தீங்கன்னா குரூப் ஃபோரையும் விட்டுருவாங்க. குரூப் ஃபோருக்கு குரூப் ஃபோர் இருக்கிறதுலே டஃப்பானது, சரிங்களா? ஒவ்வொரு கேள்வியும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா அட்டன் பண்ணணும். ஒரு கேள்வி மிஸ் பண்ணீங்கன்னாவே நீங்க ரெண்டாயிரம் ரேங்க் அந்த மாதிரி பின் பின் ஆயிருவீங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு உச்சத்துல இருந்துச்சுன்னா தமிழ் எழுதுங்க, இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை எழுதிக்கிட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு. கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் எதா இருந்தா மட்டும், கோர்ஸ் சம்பந்தப்பட்டதா மட்டும், மற்றபடி வேற ஏதாவது உங்களுக்கு query இருந்தது அப்படின்னா அதுல கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? மற்றபடி இதுல வாட்ஸ்அப்போ வேற ஏதாவது வாட்ஸ்அப் அப்படிங்கிறதோ இல்ல கால் பண்ணீங்களாவோ அது ஆஃபீஸ் நம்பர் தான் இதெல்லாமே. அதெல்லாம் வந்து ஆஃபீஸ் அட்டன் பண்ணுவாங்க. அவங்க வந்து வந்து கோர்ஸ் சம்மந்தப்பட்டது மட்டும் தான் தெரியும், சரிங்களா? அதனால வேற ஏதாவது கொரிஸ் இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுல டைம் இருக்கும்போது வந்து நான் ஆன்சர். நன்றி.